எல்லாரும் மனுஷன்தான், எல்லாமே விஷயந்தான். ஒரு லிமிட் இருக்குது, புரியுதுங்களா? அமிர்தமும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷமாட மாதிரி இன்னும் சில விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா அளந்து தான் தரணும். இது தானம் கிடையாது, இஷ்டத்துக்கு கொடுக்கறதுக்கு. வார்த்தை சொல்லுவாங்களே, அது சொல்லுவாங்களே, நெல் கொட்டினா அள்ளிடலாம், அளந்து போடணுன்ற மாதிரி, எள்ளு கொட்டினாலும் சொ சொல்ல அளந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஆத்துல போட்டாலும் அளந்து போடு. ஆமா.
அது ஒரு பழமொழியே இருக்குது.
உண்ம, உண்ம.
அந்த மாதிரி வார்த்தைன்றது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
எங்கே வார்த்தை விடுறோம், எங்கே பேசுகிறோம், யார்கிட்ட பேசுகிறோம், என்ன விஷயத்த பேசுகிறோம் ரொம்ப முக்கியமானது. அதில் முக்கியமான ஒரு அஞ்சு ஆறு விஷயம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், உன்னோட வருமானத்தை மனைவி அப்பா அம்மா, அதே மாதிரி கணவன் அப்பா அம்மா, இந்த ரெண்டு உறவுக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் சொல்லலாம் உங்களோட வருமானத்தை. இதை தவிர்த்து உன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயும் உன் சொந்தக்காரங்கிட்டையும் உங்கள்கிட்ட பழகிறவங்கிட்டையும் கூட இருக்கிறவங்கிட்டையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
கிடையாது.
உன்னோட மா மாதம் வருமானத்தையும் சரி, தினசரி வருமானத்தையும் சரி, கடையில் நடக்கிற வியாபாரத்தையும் சரி, பணம்ன்ற வர விஷயத்தை வந்து இன்னொருத்தர்கிட்ட ஷேர் பண்ணுன்ற அவசியம் இல்லை. உன் மனைவியா நூறு சதவீதம் சொல்லு, உன் புருஷனா சொல்லு, அப்பா அம்மாவா சொல்லு, அண்ணன் தம்பி கூட சொல்லு. எனக்கு தெரிஞ்ச அண்ணன் தம்பி கூட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்றேன். உன் பசிக்கு நீ சாப்பிடு, என் பசிக்கு நான் சாப்பிட போகிறேன், என் சாப்பாடு நீ சாப்பிட போறியா? இல்லை இல்லை. என் கஷ்டத்தை நீ சுமக்க போறியா? இல்லை இல்லை. என் பாவம் உனக்கு வரப்போதா? இல்லை. எனக்கானது எனக்கு தானே வரப்போகுது. அந்த மாதிரி அதில் என்ன சொல்ல, நல்லதோ கெட்டதோ எதுவும் என்னோட முடிக்கிட்டோம்.